பாருங்க. நரக தண்டனைகள். கருடன் பகவானிடம், பகவானே, நரகங்கள் என்றால் என்ன? அது எவ்வாறு இருக்கும்? நரகத்திற்கு யார் யார் செல்வர்? அங்கு எந்த மாதிரியான தண்டனைகள் இருக்கும் என்று கேட்க அதற்கு பகவான் விஷ்ணு பதிலளிக்கிறார். கஷ்யப குமாரனே, மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் நரகங்கள் உள்ளன. அதில் இருபத்தெட்டு வகை கொடிய நரகங்களை சொல்கிறேன். ஒன்று, தாமிஸ்ரம். பிறர் பொருளையும் மாற்றான் மனைவியையும் அனுபவிப்பவர்களும் பிறர் குழந்தையை திருடுபவர்களையும் கால பாசத்தால் கட்டி இந்த நரகத்தில் தள்ளி நைய புடைப்பார்கள். மயக்கம் அடைந்தாலும் தெளிவித்து மறுபடி மிரட்டி அடித்து விளாசுவார்கள். இரண்டு, அந்த தாமிஸ்ரம். கணவனை வஞ்சித்த மனைவி, மனைவியை வஞ்சித்த புருஷன் இவர்களை தள்ளும் நரகம் இது. பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் இரு கண்களையும் குருடாக்கி தள்ளப்படுவதால்.